ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே நான் எப்பயுமே வியாழக்கிழமையே வீடெல்லாம் தொடச்சி பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் வியாழக்கிழமையே எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு சாமிக்கு பொட்டு வச்சுட்டு விளக்குக்கெலாம் பொட்டு வச்சு பூ வச்சு காலையில் எப்பயுமே கும்பிட்டுருவேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே வந்து கடவுள் தான். கடவுளை தாண்டி எதுவுமே கிடையாது. அதனால் எப்பயுமே எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்கட்டும், சுகமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கடவுள்கிட்ட தான் முறையிடுவேன். நம்ம தோத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க சொல்கிற மாதிரி வாழணும். நம்ம ஜெயிச்சிட்டோம், நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நாம் முடிவு பண்ணி வாழலாம் அடுத்தவங்க முன்னாடி. அதனால் நான் ஜெயிக்கிறதுக்கான மன வலிமையும் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான தைரியத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எப்பயுமே வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன். தைபூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி வருது. தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க வந்து அன்னைக்கு பௌர்ணமி, வளர்பிறை, நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணுறது 7:30 to 8:30க்குள்ளே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். முந்தி நாளே விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தி நாள் 3 நாளைக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. விரதத்தை முடிக்கிற நேரம் பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 மணி, 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை போட்டு சாமி கும்பிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். நம்ம என்ன நினச்சி வேண்டி மனசார விரதம் இருக்கோமோ அது கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் போகாது. கண்டிப்பாக நான் அன்னைக்கு நடக்கலைனாலே நம்ம எதிர்பார்த்த நாளில் நடக்கிறனாலே கண்டிப்பாக பொறுமையாக நம்ம விரதம் இருந்ததுக்கான பலன் நிச்சயம் கிட்டும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய வீட்டு பக்கத்தில் இருக்கிற கருமாரி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.